நம்ம ஸ்டோன் பேப்பர் சிசர் விளையாடலாம். ஜெயிக்கிறவங்க வந்து தோக்குறவங்க மேல ஒரு கப் தண்ணி. சுடுதண்ணி பத்தலையா? இதுலதான் கோரி எடுத்துட்டு போனோம்.
சீரியஸா செம்ம தூக்கம். அப்புறம் தான் நடுராத்திரி பார்த்தா முன்னாடி ஒரு ஏர் கூலர் இருக்கு, என் பக்கத்துல ஒரு குண்டு இருக்கு. எனக்காக சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்க போல. எடோ எடோ இது ரொம்ப டூ மச் டே, மரியாதையா எனக்கு கொடு. டாய்லெட்ல இருந்து சாபம் விட்டா வலிக்குமா தெரியுமா?
வேணுமா?
மேக்னம் வந்து இதுவா எனக்கு தெரியல, இது கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்கா தான் இருக்கு எனக்கு.
எங்க அக்கா எவ்வளோ பொறுப்பா வேலை பார்க்குறாங்க தெரியுதா? அண்ணாவே வீட்டில் இல்லை, வெளியே போயிட்டாங்க. அப்போ நான் உள்ளதான் உட்காருவேன், உட்காந்து வேலை பார்க்குறேன்.
உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா.
என்ன குண்டு? என்ன பண்ற?
இன்னைக்கு எந்திரிச்சதே கிட்டத்தட்ட பன்னெண்டு மணியோ ஒரு மணியோ. எழுந்து சாப்பாடு சாப்பிட்டோம், கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் வேலை பார்த்தோம். அப்போ காணாம போனவன் கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம் கழிச்சு நீ வர?
நீ ரொம்ப கஷ்டப்படுவியே உள்ள உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக ஒரு சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நான் பண்ணிருக்கேன்.
என்னன்னு சொல்லு, ஏர் கூலர் வச்ச மாதிரி ஏசி போட போறியா எனக்காக?
நக்கு
என்னன்னு சொல்றது இருக்கட்டும். ஆக்சுவலா நான் ஒரு கேம் ஒண்ணு யோசிச்சேன் உண்டு. நம்மளுக்குள்ள ஒரு கேம்.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
நம்ம ஸ்டோன் பேப்பர் சிசர் விளையாடலாம்.
ஓகே.
ஜெயிக்கிறவங்க வந்து தோக்குறவங்க மேல ஒரு கப் தண்ணி.
புரிஞ்சு போச்சு.
சரி ஓகே, எப்படியும் நான் நாசமா போக போறேன்னு தெரிஞ்சு போச்சு. சப்போஸ் என் லக்கில வந்து நான் ஜெயிச்சேன்னா நான் உங்களை ஊத்துவாங்க.
ஆ, உங்களுக்கு லக்கு இருந்தா.
சரி,
இன்னைக்கு இருக்குடி கச்சேரி.
சீட்டிங் பண்ணக்கூடாது.
இல்ல இல்ல, நான் சேட்டிங் யாருக்கும் பண்ண
பொய் சொல்லாத, போன கொடு.
என்ன உங்கள்ட்ட சொல்றது?
எதுக்கு?
இந்தா புடிச்சுக்க.
ஆரம்பிக்கலாமா?
இன்னைக்கு நீ எப்படி ஜெயிக்கிறேன்னு நான் பாக்குறேன்.
எப்பவுமே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் எப்பவுமே ஸ்டோன் பேப்பர் சிசர்ல நான் தான் ஜெயிப்பேன்.
Match one.
ம். Stone paper scissor. Committee
என்னது?
தண்ணி.
ஒரு ஒரு வாட்டி ஊத்தணுமா?
எது?
இது சொல்லவே இல்லை. மொத்தமா மூணு ரவுண்ட்ல தோத்த வரலாம்.
ஒன்னு ரெண்டு மூணு. சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
கமிட்டி வாடி உன ரவுண்ட் த்ரீ.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
Round two. Sorry, நான் குத்தல.
உருட்டு உருட்டு.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஏடோ ரவுண்ட் த்ரீ.
எஸ், ரெடியா? ஒரு நிமிஷம் இரு. கமிட்டி தண்ணி ரெடியா வச்சுக்கோ.
எப்போ ரெடி.
தண்ணி ரெடியா இருக்கும், மண்டை மேலே ஊத்துறது.
Stone paper scissor.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
எல்லா வாட்டியும் எதுக்குடா இதை வைக்கிற?
இப்ப நான் உன்னை மெனிப்புலேட் பண்ணேன், நீ அடுத்து என்ன வைப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னா. அப்ப நீ என்ன நினைச்ச? ஓகே இவன் வந்து எப்படி பேப்பர் தான் வைப்பான், அவனை வந்து சிசர் வச்சு கட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சேன். கரெக்டா இல்லையா?
இவ்வளோலாம் யோசிச்சு ஸ்டோன் பேப்பர் சரி விளையாடக்கூடாது. ஒரு இன்னசென்ட் கேம், சும்மா விளையாடணும்.
தனி வந்து கமிட்டி
செஞ்சுட்டா போச்சு.
மாங்கல்யம் தந்து நானே நான் குண்டு பூவன குண்டு.
ஒன் லாஸ்ட் சான்ஸ் எனக்கு நீ கொடு.
சரி ஓகே,
இதுல மட்டும் நான் தோத்துட்டேன்னா எனக்கு அந்த பக்கெட் தண்ணி ஃபுல்லா என் தலையில ஊத்து.
சரி ஓகே.
One last
வாயில மண்ணில் விழும் வாயில.
stone paper scissor.
Stone paper scissor.
இல்ல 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 அவ்வளவு ஆர்வப்படாதீங்க கமிட்டி, வெயிட் பண்ணுங்க.
போச்சு.
கமிட்டி
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
ஸ்டோன் பேப்பர் சிசரோட ராணி தானா?
என்னம்மா கீழே சத்தம்?
உனக்காக ஒரு கெஸ்ட நான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
யாரு?
நீயே அவங்கள பாரு, நீ ரொம்ப சந்தோஷப்படுவ.
இந்த நிலைமையில நம்ம பார்த்தா பரவாயில்ல, அந்த மாதிரி கெஸ்ட் தானே?
இல்ல இல்ல, அவங்க ரொம்ப பாஷ் டோலி.
பரவாயில்ல, கூட்டு வா. என்னை விட பாஷ் டோலி இந்த உலகத்துல இருக்க முடியுமா?
ஆமா, பெரிய டீச்சர் இவ.
என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்துருக்காங்களோ? என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களே உள்ள கூப்பிட்டு நாங்க என்ஜாய் பண்ணுவோம் உள்ள.
எங்கேயும் சேர்த்துப்பீங்களா?
ஸ்டூபிட் பீப்பிள் நாங்க சேர்த்துக்கிறது இல்ல. வாங்க, உங்க கையில என்ன வச்சிருக்க?
என் கையில ஒண்ணும் இல்ல. வாங்க வாங்க,
ஆத்தாடி ஆத்தா,
வந்துட்டீங்களா?
மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி.
நாங்கெல்லாம் ராவான ரவுடி.
ஏய், மேலாம் குதிக்கும். நீ கத்த கத்த உங்ககிட்ட தான் வரும்.
இது வேறயா?
அமைதி அமைதி.
இப்போ இந்த பாஷ் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஓ, இதுக்காக தான் நீ இந்த இப்போ இத எனக்கு வந்து இந்த பாத்டப்ப கழுவி தண்ணி ஃப்ரெஷ்ஷா ஃபில் பண்ணாங்க, கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணுங்க. நான் நினைச்சேன் எனக்காக, நீ இப்பதான் புரியுது உன்னோட மீன்களை விளையாட விடுறதுக்குன்னு.
மீன்கள் விளையாடும் சமயம். ஒரு மீனை பிடிச்சி போடுறேன்.
ஏடோ எனக்கு நிஜமா பிடிக்காது. ஐயோ, அது தண்ணியில கொட்டுக்காதுடா.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ?
இங்க பாரு, உங்க செருப்பு கைட்டு அடிப்பண்ணா. சரி சரி, மன்னிச்சிரு.
ஆமா, டான்ஸ் ஆடிட்டே இருக்க வேண்டியதான். மீன் டான்ஸ்.
இதை எடுத்துட்டு போனீ, என்ன சொன்னாலும் நான் செய்வேன். ம்
என்னன்னா ஷார்க்கு தான் வாங்கலாம்னு பார்த்தேன். நான் ஷார்க்கு நாலாயிரம் ரூபான்னு சொன்னாங்களா, அந்த அளவுக்கு என்கிட்ட பட்ஜெட் இல்லை, அதனால தான் நான் வாங்கல.
அட பாவி சண்டாளா!
சரி இரு இரு, மீனை பிடிச்சி நம்ம டேங்க்ல போட்டுறேன். வாங்க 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 வாங்க. மேடம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
என்னமா பண்ற? குளிக்கிறீங்களோ?
என்னடி இது?
சார் குளிக்கிறான் சார்.
சோப் போட்டு குடிக்கிறான் சார்.
ஹலோ, உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா நீ அதை என்ஜாய் பண்ணுவேன்னு.
எப்படியும் நீங்க வந்து என்ன நினைச்சிட்டீங்க. சோ அப்படியே தலை குளிச்சிடலாமே, இல்லைன்னா இன்னொரு நாள் தனியா தலை குளிக்கணுங்கிறதுனால அப்படியே ஒண்ணா
உன்னை நாங்க நினைக்கவே இல்லை.
இதுக்கு பேரு ஜோக்கா?
நீயா நினைச்சுக்கிட்டேன்னு நினைச்சுக்கிற. நான் பொய் சொன்னேன். உன்னை நினைச்சனாலதான் இப்ப நீ தும்முற.
என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப வாயா நீ.
நீ என்ன நினைச்சதுனாலதாங்க நான் தும்புறேன்.
நான் உன்னை நினைச்சதுனாலதான் தும்முறேன்.
எப்படியோ கோல்ட் ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுங்க, இந்த பாத்ரூம்ல தண்ணியை மட்டும் எந்த பட்டன் மட்டும் ஃபில் ஆகும்னு சொல்லு. ஃபில் பண்ணிட்டு நான் பாட்டு அமைதியா படுத்துக்கிறேன். இல்லைன்னா இது ஓபன் பண்ணி நானே பாத்துக்கிறேன். அதை விட்டு நீங்க கிளம்புங்க. எப்படியும் பாத்ரூம்ல தான் போறேன். வேலையை முடிச்சுட்டா எல்லாம் முடிஞ்சுது. ஸோ கொஞ்ச நேரம் it's my relaxing time.
தண்ணியை போட்டு பைத்தியம்.
பைத்தியம் இல்லை, நான் தான் மெர்மெய்டு.
மெர்மெய்டா?
இது நாகினி பாட்டு.
அச்சோ, பேயில போ என்னல இது?
இந்தா வச்சுக்கோ மீன். ஓகே, நான் குளிச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. தலைலாம் காய வச்சு உட்காந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து இருட்டவே இருட்டிருச்சு. பட் வந்து இன்னும் ஒருத்தி தண்ணியை விட்டு வெளியே வர மாட்டேன் அப்படின்னு ரெண்டு கால்லையும் படுத்துக்கிட்டு இருக்கிறான்.
நீ இங்கே தங்கிட்டியா?
ஹலோ, வெளியே வர போறியா இல்லையா நீ? கோல்ட் ஆயிடும். ஹலோ, மனசுல மெர்மேடுனே நினைப்பா? அப்ப நீ தண்ணிக்குள்ள இருக்கணும். தண்ணிக்குள்ள வச்சு முக்கிடவா உன்ன?
போய் தொலை.
அப்படியா? சரி ஓகே. நம்ம
அந்த பாயா இருக்கணும்டா.
என்னது இது? ஓ, எனக்கு கோல்ட் ஆயிடும்னு இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க அண்ணா.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நான் வேணா டெய்லி பாத்டப்லயே இருந்துக்கிறேனே.
ஐயோ வேணாம் வேணாம்,
என் டைம் முடிய போகுது. நானும் தண்ணியில தான் இருக்கேன். இதுக்கு மேல கோல்ட் ஆயிடும். குடிச்சிட்டு I will come out.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
நல்லா குடிச்சியா கொண்டு பூஸ்டா? ம் கமிட்டி சொன்னீங்களா நம்ம மேட்ர? என்னன்னா ஒண்ணும் இல்ல, சுடுதண்ணி பத்தலையா, இதுலதான் கோரி எடுத்துட்டு போனோம். அதுதான் நீ இப்ப குடிச்ச. என்ன கமிட்டி உண்மையை சொல்லாம குடுத்துட்டீங்களா? அப்ப ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடி. மோண்டு தெரியா? சரி, எப்பதான் நீ வெளியே வர போற? உன் டைம் எப்பயோ முடிஞ்சிருச்சு, வெளியே வா.
சரி ஓகே குண்ட. ஓகே கைஸ், உங்க எல்லாரையும் நாங்க அடுத்த வீடியோல பார்க்குறோம். Until then it's bye bye from Ram and Jaanu. இப்போ விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து twenty four hours bathtub சேலஞ்சில் இருக்கிறாளா, அப்படியே அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து பாத்ரூம் சேலஞ்சில் இருக்க போறா. பாய். வரமாட்டேன் அப்படிதானே? ஸ்வேதா வாஃபுல் ஆர்டர் பண்ணிருக்கியா? சரி ஓகே, வர தேவையில்ல, உள்ளே கடை. பாய். நீ செத்துட்டியா?
இல்ல தூங்குறேன், லைட் ஆஃப் பண்ணுங்க, நல்லா தூக்கம் வருது.
அப்படியா? சரி ஓகே பாய். அங்கிள் ஏதோ குழந்தை இருக்குன்னு சொன்னேன்ல, அது மட்டும் உன்னை தேடி வரும்.
நான் இங்கு வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? நான் இங்கு வாழ்கிறேன். அக்கா உள்ள போட்டுட்டீங்களா? திறக்க முடியல.